வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் மகாபாரதம் வியாசர் விருந்து. முன்னொரு காலத்தில் மூன்று உலகங்களையும் ஆள வேண்டும் என்று தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய போட்டி நடந்தது. தேவர்களுக்கு புரோகிதர் பிரகஸ்பதி, அசுரர்களுக்கு புரோகிதர் அறிவுக்கடலான சுக்கிராச்சாரியார். இந்த இரண்டு பிராமணர்களின் பக்கபலத்தை கொண்டு யுத்தம் நடந்து வந்தது. யுத்தத்தில் வீழ்த்தப்பட்ட அசுரர்களையெல்லாம் சுக்கிராச்சாரியார் தம் சஞ்சீவினி வித்தையை கொண்டு மறுபடியும் பிழைப்பித்து வந்தார். இறந்த அசுரர்கள் திரும்பவும் திரும்பவும் எழுந்து வந்து தேவர்களுடன் போர் செய்வார்கள். இந்த வைத்திய ஏற்பாடு தேவர்கள் கட்சியில் இல்லை. சுக்கிராச்சாரியார் பிரயோகித்த சஞ்சீவினி வைத்தியம் பிரகஸ்பதிக்கு தெரியாது. இது தேவர்களுக்கு பெரும் துயரத்தை உண்டாக்கியது. தேவர்கள் ஒன்று கூடி பிரகஸ்பதியின் குமாரன் கசன் என்பவனிடம் சென்று, நீ எங்களுக்கு ஒரு உபகாரம் செய்ய வேண்டும். நீ இளம் பிராயமுள்ளவனாகவும் கண்ணை கவரும்படியான அழகு பெற்றவனாகவும் இருக்கிறாய். நீ சுக்கிராச்சாரியாரிடம் பிரம்மச்சாரியாக சேர்ந்து அவருக்கு பணிவிடை செய்து அவருடைய நம்பிக்கையையும் அவர் மகளின் அன்பையும் பெற்று அவருடைய சஞ்சீவினி வித்தையை எப்படியாவது கற்றுக்கொண்டு வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டார்கள். கசனும் இதற்கு ஒப்புக்கொண்டு சுக்கிராச்சாரியாரிடம் போனான். அசுர ராஜாவான விருஷபர்வனுடைய நகரத்தில் சுக்கிராச்சாரியார் வசித்து வந்தார். அவருடைய வீட்டுக்கு போய் கசன் அவரை வணங்கி, அங்கிரஸ் ரிஷியின் பேரன் நான், பிரகஸ்பதியின் புத்திரன். கசன் என்பது என் பெயர். என்னை சிஷ்யனாக ஏற்றுக்கொள்வீராக. நான் தங்கள் கீழ் பூரண பிரம்மச்சரிய பணிவிடை செய்வேன் என்று வேண்டிக் கொண்டான். தகுந்த சீடன் ஆச்சாரியனிடம் பிரம்மச்சாரியாக எடுத்துக்கொள்ள கேட்டால் அறிவு பெற்ற ஆச்சாரியன் மறுக்கக்கூடாது. கசனே, நீ நல்ல குலத்தவன், உன்னை நான் அங்கீகரித்தேன் என்று சுக்கிராச்சாரியார் கசனை தன் சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டார். கசனும் அநேக வருஷங்கள் சுக்கிராச்சாரியாருக்கும் அவர் மகள் தேவயானிக்கும் ஒரு குறையும் குற்றமும் இன்றி பணிவிடை செய்து வந்தான். சுக்கிராச்சாரியாருக்கு தன் மகள் தேவயானியிடம் மிகுந்த பிரியம். கசன் பாடியும் ஆடியும் வாத்தியம் வாசித்தும் அவள் சொன்ன ஏவல் செய்தும் தேவயானியை சந்தோஷப்படுத்தி வந்தான். தேவயானியும் கசனிடம் பிரியம் காட்டி வந்தாள். ஆனால் பிரம்மச்சரிய விரதத்தை தவறாமல் கசன் காத்து வந்தான். அசுரர்களுக்கு கசன் சுக்கிராச்சாரியாரிடம் சீடனாக அமர்ந்திருப்பது தெரிந்தது. பிரகஸ்பதியின் மகன் எப்படியாவது சுக்கிராச்சாரியாரிடம் சஞ்சீவினி வித்தையை அபகரித்து கொண்டு போய்விடுவான் என்பது அவர்களுடைய கவலை. ஒரு நாள் கசன் வனத்தை குருவின் பசுக்களை மேய்த்து கொண்டிருந்த போது அவனை பிடித்து கொன்று துண்டு துண்டாக செய்து நாய்களுக்கு இரையாக போட்டுவிட்டார்கள். பசுக்கள் தாமாக கொட்டிலுக்கு திரும்பி வந்தன. கசன் வரவில்லை. இதை பார்த்து தேவயானி சந்தேகப்பட்டாள்.
பிரபுவே, சூரியன் அஸ்தமித்தான். உம்முடைய அக்னிஹோத்திரமும் முடிந்தது. இன்னும் கசன் வீடு வந்து சேரவில்லை. பசுக்கள் தாமாகத் திரும்பி விட்டன. அவனுக்கு ஏதோ ஆபத்து நேர்ந்திருக்க வேண்டும். அவனில்லாமல் நான் பிழைத்திருக்க முடியாது என்று தகப்பனாரிடம் தேவயானி அழுதாள். மகளிடம் மிகுந்த அன்பு கொண்ட சுக்கிராச்சாரியார் சஞ்சீவினி வித்தையை பிரயோகித்து இறந்து போனவனை வா என்று அழைத்தார். இவ்வாறு அழைக்கப்பட்ட கசன் நாய்களின் உடல்களை பிளந்து கொண்டு வெளி வெளிப்பட்டு சந்தோஷத்துடன் எதிரே வந்து நின்றான். என்ன நடந்தது? ஏன் தாமதம் செய்தாய் என்று தே தேவயானி கேட்க, கசன், காட்டில் பசு மேய்த்துவிட்டு விறகு சுமையை எடுத்து கொண்டு வரும்பொழுது களைப்புற்று ஒரு ஆலமரத்தடியில் உட்கார்ந்தேன். பசுக்களும் ஒன்று கூடி மரநிழலில் நின்றன. அசுரர்கள் என்னை நீ யார் என்று கேட்டார்கள். நான் பிரகஸ்பதியின் புத்திரன் என்றேன். உடனே அவர்கள் என்னை வெட்டி கொன்று விட்டார்கள். எப்படியோ மறுபடியும் உயிருள்ளவனாய் நாய்களின் உடலினின்று மீண்டு உன் சமீபம் வந்து நிற்கிறேன் என்றான். மற்றொரு நாள் கசன் தேவயானிக்காக பூ பறிக்க வனம் சென்றான். அசுரர்கள் அவனை அங்கே பிடித்து கொன்று அவன் தேகத்தை அரைத்து சமுத்திர ஜலத்தில் கரைத்து விட்டார்கள். அவன் போய் வெகுநேரமாகியும் வீட்டுக்கு திரும்பி வராததைக் கண்டு தேவயானி தகப்பனாரிடம் சொன்னாள். முன்போலவே சஞ்சீவினியை பிரயோகித்தார். கசன் கடலினின்று உயிருடன் வெளிப்பட்டு வந்து நடந்த செய்தியை சொன்னான். அசுரர்கள் கசனை விட்டபாடில்லை. மூன்றாவது தடவையும் கசன் இவ்வாறே மறுபடியும் கொல்லப்பட்டான். அசுரர்கள் அந்த சமயம் அவன் உடலை சுட்டு சாம்பலாக்கி சாம்பலை மதுபானத்தில் சேர்த்து சுக்கிராச்சாரியாருக்கே கொடுத்தார்கள். அவர் கசனுடைய உடலை சுட்டு கரைக்கப்பட்டிருந்த பானத்தை குடித்து விட்டார். பசுக்கள் மேய்ப்பன் இல்லாமல் தாமாக வீடு திரும்பின. தேவயானி தகப்பனாரிடம் கசன் வரவில்லை, அவன் கொல்லப்பட்டவன்தான். அவனின்றி நான் ஜீவித்திருக்க முடியாது என்றாள். நான் எத்தனை தடவை பிழைப்பு மூட்டினாலும் அவனை அசுரர்கள் கொல்வதாகவே தீர்மானித்திருக்கிறார்கள். அறிவு படைத்த நீ எந்த காரணத்தினாலும் ஒருவன் மரணம் அடைந்தாலும் அதை பற்றி துக்கப்படுவது சரியல்ல. நீ ஏன் வருத்தப்படுகிறாய்? உலகமே உன்னை வணங்குகிறது. நீ விசனப்பட வேண்டாம் என்று சுக்கிராச்சாரியார் பெண்ணுக்கு சமாதானம் சொன்னார். கசனிடம் அடங்காத அன்பை கொண்ட தேவயானி சமாதானம் அடையவில்லை. இவன் அங்கிரஸ் ரிஷியின் பேரன், பிரகஸ்பதியின் புத்திரன், பிரம்மச்சாரி, தவமே தனமாக உடையவன், முயற்சியுள்ளவன், வேலைகளில் நிபுணன். அவன் கொல்லப்பட்டான். அவனின்றி நான் பிழைக்க முடியாது. அவன் போன வழியை நானும் அடைவேன் என்று சொல்லி உபவாசம் பூண்டாள். சுக்கிராச்சாரியார் அசுரர்கள் மீது கோபம் கொண்டார். இவ்வாறு பிரம்மஹத்தி செய்யும் இந்த அசுரர்களுக்கு நன்மை உண்டாகலாகாது என்று முடிவுக்கு வந்தார்.
சஞ்சீவினி மந்திரத்தை சொல்லி கசனே வா என்று அழைத்தார். மந்திரத்தின் பலத்தால் பிரக்ஞை அடைந்த கசன், பகவானே, என்னை அனுகிரகிப்பீராக என்று குருவின் வயிற்றுக்குள்ளிருந்து சொன்னான். இதை கேட்ட சுக்கிராச்சாரியார் வியப்படைந்து, பிரம்மச்சாரியே, எப்படி என் வயிற்றுக்குள் நீ வந்திருக்கிறாய்? இது அசுரர்களின் காரியமா? இந்த நிமிஷத்தில் அசுரர்களை அழித்துவிட்டு நான் தேவர்களிடம் போவேன், சொல் என்று கோபமாக கேட்டார். கசன் அவருடைய வயிற்றுக்குள் இருந்து கொண்டே நடந்த விஷயத்தை சொன்னான். வைஷம்பாயனர் சொல்கிறார், மகானுபாவரும் அளவி அளவிறந்த மகிமையுள்ளவருமான சுக்கிராச்சாரியார் மதுபானத்தால் தாம் இவ்வாறு அடைந்த ஏமாற்றத்தை எண்ணி கோபத்துடன் எழுந்து அடியில் கண்ட வாக்கியத்தை மக்களின் நன்மைக்காக வெளியிட்டார். எவன் அறிவின்மையால் மதுபானம் செய்கிறானோ அவனை தர்மம் உடனே விட்டு விலகும். எல்லோராலும் இகழப்படுவான். இது என்னுடைய முடிவு. இதை இன்று முதல் ஜனங்கள் சாஸ்திரமாக வைத்துக்கொண்டு நடக்க வேண்டும். பிறகு சுக்கிராச்சாரியார் தேவயானியை பார்த்து, பெண்ணே, இப்போது நீ எதை பிரியப்படுகிறாய்? கசன் உயிருடன் வேண்டுமானால் என் வயிற்றை பிளந்து கொண்டுதான் அவன் வெளியே வர வேண்டும். நான் இறந்தால் கசனுக்கு உயிர் உண்டாகும் என்றார். ஐயோ, கசன் இல்லாவிட்டால் எனக்கு துக்கம் நெருப்பாக எரித்துவிடும். நீர் இறந்து போனாலோ நான் பிழைத்திருக்கவே முடியாது. இரண்டு விதத்திலும் நான் இறந்து போவேன் என்று தேவயானி அழுதாள். சுக்கிராச்சாரியார் கசனை உயிர்ப்பித்தாரா? அப்படி உயிர்ப்பித்திருந்தால் எந்த வழியில் அவர் உயிர்ப்பித்தார்? தேவயானியின் துக்கம் தீர்ந்ததா? இதை பற்றியெல்லாம் அடுத்த காணொளியில் விரிவாக காணலாம். நன்றி.